அண்மையில் தாக்கல் செய்யப்பட்ட தமிழக அரசின் நிதிநிலை அறிக்கை.
மக்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகம் தாக்கல் செய்கிற கடைசி பட்ஜெட் அநேகமாக இதுவாக தான் இருக்கும், என்ன ஆட்சிக்கு வர முடியாது என்கிற நிலையில தான்.
S eighty four Tamil நேயர்களுக்கு இனிய வணக்கம். அண்மையில் தாக்கல் செய்யப்பட்ட தமிழக அரசின் நிதிநிலை அறிக்கை குறித்து, அதில் உள்ள சாதக பாதகம் குறித்து நம்மிடையே விரிவாக கலந்துரையாட இணைந்திருக்கிறார் அதிமுக செய்தி தொடர்பாளரும் வழக்கறிஞருமான பொருளாதார ஆர்வலர் எழுத்தாளர் திரு குறளார் கோபிநாதன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு ஆண்டுக்கான பொது நிழல் நிதி அறிக்கை, அதாவது வேளாண் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதில் உள்ள சாதக பாதகங்கள்.
இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்தாங்க.
ஆமா,
இதுதான் அவருடைய கடைசி பட்ஜெட். அடுத்தது பட்ஜெட் கிடையாது. ஸோ அது அந்த இன்ட்ரீம் பட்ஜெட் அது ஒரு மாசத்துக்காக வரும்.
இடை இடைக்கால பட்ஜெட் போடுவாங்க. ஆமா, இடைக்கால பட்ஜெட்.
ஸோ அப்போ இதுதான் நம்ம கடைசி பட்ஜெட். ஆனால் மக்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகம் தாக்கல் செய்கிற கடைசி பட்ஜெட் அநேகமாக இதுவாக தான் இருக்கும், இதுக்கப்புறம் அவங்களால பட்ஜெட் தாக்கல் செய்ய முடியாது, என்ன ஆட்சிக்கு வர முடியாது என்கிற நிலையில தான் இன்றைக்கு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
நீங்க
நீங்க இந்த பட்ஜெட்ல நீங்க எப்படி பார்த்தாலும், அதாவது அவர் என்ன சொல்கிறாரு ஸ்டாலின் முதல்வர், அதாவது எல்லா தரப்பு மக்களையும் சமமாக பார்த்து அவர்களுக்கு பலனளிக்கிற பட்ஜெட்டாக இது இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா எல்லா தரப்பு மக்களையும் ஏமாற்றுகிற பட்ஜெட்டாக தான் இது இருக்கு.
ம் எப்படி சொல்றீங்க? அவங்க தான் வந்து துறை வாரியா நிறைய நிதி ஒதுக்கியிருக்காங்களே. கடந்த காலத்தை விட இந்த காலத்தை வந்து நிறைய கூடுதல் நிதி ஒதுக்கிறாங்க. கல்வித்துறைக்கு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல முப்பத்தி நாலாயிரம் இருந்த கல்வி நிதி ஒதுக்கீடு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறாயிரம்.
இல்லை, நிதி ஒதுக்கீடு முதல் நிதி எப்படி அவங்களுடைய சோர்சஸ் சொல்லலை அவங்க, அது விடுங்க.
அப்புறம்
நானும் சொல்ல எல்லா தரப்பு மக்களையும் அவர்கள் ஏமாற்றி இருக்கிறார் என்பது தெல்ல தெளிவாக இருக்குது. எப்படி உங்களுக்கு தெரியாமல் போச்சுன்னு தெரியல. அதாவது இன்றைக்கு அரசு ஊழியர்களை ஏமாற்றி இருக்கிறார், மாணவர்களை ஏமாற்றி இருக்கிறார், பெண்களை ஏமாற்றி இருக்கிறார், தொழிலாளர்களை ஏமாற்றி இருக்கிறார், விவசாயிகளை ஏமாற்றி இருக்கிறார். நீங்க அரசு ஊழியர்களை ஏமாற்றிருந்தா இன்னைக்கு ஏறக்குறைய இருபத்தி ஒண்ணுல இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு முக்கியமான காரணம் அரசு ஊழியர்கள் தான். அப்ப அரசு ஊழியர்களுக்கு நீங்க என்ன வாக்குறுதி கொடுத்தீங்க? திரும்பவும் பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வருவேன், அதுதான முக்கியமான கோரிக்கை உங்களுக்கு, கொண்டு வருவேன். அதனால இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்ததுன்னா அவங்களுடைய பழைய பென்ஷன் திட்டம் நிச்சயமாக நிறைவேற்றப்படும், எந்த காரணத்தாலும் அது தடுபடா தடைபடாது, அது வரும் அப்படின்னு சொன்னீங்கல்ல. இன்னைக்கு ஏறக்குறைய என்ன எத்தனை பட்ஜெட் ஆயிடுச்சு? இந்த கடைசி பட்ஜெட். இதுல கூட அவருடைய பழைய பென்ஷன் திட்டத்துக்கு பற்றிய வார்த்தையே இல்லை. சும்மா வேண்டும் என்றே ஒரு குழு அமைச்சு ஏமாத்திட்டு இருக்கீங்களே தவிர. அதனாலதான் இன்னைக்கு அரசு ஊழியர்கள் இன்னைக்கு போராட்டத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஜாக்டோ ஜியோ வந்து போராட்டத்தை சொல்லிட்டாங்க.
ஜாக்டோ ஜியோ.
ஸோ அப்ப அரசு ஊழியர்களை ஏமாத்துறீங்க. இன்னொன்னு, அரசு ஊழியர்களை எப்படி நீங்க ஏமாத்துறீங்கன்னா, அவர்கிட்ட நீங்க சொல்றீங்க, இந்த பட்ஜெட்ல என்ன சொல்றாரு, அவருடைய ஈட்டு விடு ஏடிய விடுப்பு இருக்குல்ல, இந்த சரண்டர் லீவ், அதை வந்து நான் கொடுத்துட்டோம், இனி அவர்களுக்கு கொடுக்கப்படும்.
ம்.
ஏற்கனவே அந்த சரண்டர் லீவை அவங்க பிடிச்சி வச்சுட்டாங்க, கொடுக்கல. ஸோ இனி அது கொடுக்கப்படும் அப்படின்னு சொன்னீங்க. இந்த சரண்டர் லீவை கொடுக்கறதா இருந்தா கூட அது எப்ப இருந்து கொடுக்கணும்? உடனே நீங்க பட்ஜெட் வந்ததுல இருந்து தானே கொடுக்கணும். அதுல என்ன சொல்றாங்கன்னா, ஒன்னு நாலு இருபத்தாறுல இருந்து கொடுக்கப்படுமா. அப்ப தேர்தலே வந்துருச்சு. நீ தேர்தல் உனக்கு ஓட்டு போறதுக்காக அப்ப கொடுப்பிய? அரசு ஊழியர்களை என்ன முட்டாள்கள் நினைத்து கொண்டார்களா? அவளை ஏமாற்றுவதற்காக நான் ச சரண்டர் லீவை நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அது எப்ப இம்ப்ளிமெண்டேஷன் வரும்னா, it will be implemented only from one four two thousand twenty six. What is use? அதனாலதான் கொதிச்சு போயிருக்காங்க இன்னைக்கு அரசு ஊழியர்கள். இன்றைக்கு அவர்கள் ஒருவருமே ஒவ்வொரு குடும்பமும் அரசு ஊழியர் குடும்பமும் திராவிட முன்னேற்ற கழகத்தை தூக்கி எறிவதற்கு இன்னைக்கு தயாராயிட்டாங்க. அடுத்தது மாணவர்கள். மாணவர்களுக்கு நீங்க என்ன சொன்னீங்க? மாணவர்களுடைய கல்வி கடனை முழுவதுமாக இந்த அரசை ஏற்றுக்கொண்டு அது தள்ளுபடி செய்யப்படும். அதனால மாணவர்கள் கட்ட தேவையில்லை. அவருடைய கல்வி கடனை முழுவதையும் இந்த அரசு, உங்களுடைய வாக்குறுதியில் சொல்லியிருக்கீங்கல்ல, நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது எடுத்து படிங்க, அது சொல்லியிருக்கீங்கல்ல, உங்களுடைய கல்வி கடன் முழுவதையும் நான் அர இந்த அரசு தமிழக அரசு ஏற்றுக்கொண்டு அதனால உங்களுக்கு கல்வி கடன் தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்னு சொன்னீங்கல்ல, செஞ்சீங்களா? நாலு வருஷம் ஆயிடுச்சு, இன்னைக்கு செஞ்சீங்களா? அது மட்டும் இல்ல, ஒரு வருஷம் எங்க இருக்குது?
இன்னும் ஒரு வருஷம் இன்னும் ஒரு வருஷ காலம் இருக்குல்லப்பா.
நீங்க பட்ஜெட்லயே இல்லை. அதுக்கப்புறம் பட்ஜெட்ல அலாட்மெண்ட் இல்லாம நீங்க எப்படி கொடுப்பீங்க? அதுவே இல்லையே பட்ஜெட்ல
வேற வழி வேற வழி ஆய்வு பண்ணுவாங்களா?
இருக்கிற திட்டங்கள். நீங்க அனௌன்ஸ் பண்ண திட்டத்துக்கே பட்ஜெட் அலாட்மெண்ட் இல்லைங்க, அதற்கே எப்படி சோர்சஸ் இல்லை. நீங்க அது தொல்லாத திட்டத்துக்கு இவங்க எங்க இருந்து பட்ஜெட் கொண்டு வருவாங்க? அதற்கே பணம் இல்லை. இதுக்கே இப்ப ஏறக்குறைய பத்து லட்சம் கோடி கடன், ஒன்பது லட்சம் கோடி கடன். நீ வாங்க போக வேண்டிய இருந்து பார்த்தா நீங்க பத்து லட்சம் கோடி கடன். இந்தியாவிலேயே அதிகமாக கடன் வாங்கிய ஒரே மாநிலம் தமிழக அரசு தான். நீங்க ஒவ்வொருத்தருடைய தலையிலையும் நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கடன் இருக்கு. உங்க தலையில நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் இருக்கு, அவர் தலையில இருக்கு, என் தலையில இருக்கு. அன்னைக்கு நீங்க பேசுனீங்களா ஐம்பதாயிரம் ரூபாய் கடன் ஒவ்வொருவருடைய தலையிலும் இருக்குன்னு ஒரு ஸ்டாலின் பேசினார்ல. ஐம்பதாயிரம் ரூபாய் கடன் இருந்ததுக்கு இன்னைக்கு நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கடன் இருக்கிறத அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
ஸோ மாணவர்களை ஏமாத்திருக்கீங்க. மாணவர்களுடைய கல்வி கடன் நீங்க போக்குவான்னு சொன்னீங்க, அது பண்ணல. ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக காலத்துல இருந்து அம்மாவுடைய காலத்துல மடிக்கணினி என்பது ஒரு பெரிய அருமையான திட்டம். அது வந்து பிளஸ் டூ படிக்கிற மாணவர்கள் இருந்தே கொடுப்பாங்க. ஸோ ஏறக்குறைய எட்டு லட்சம் மாணவர்கள் அதை பெற்றுக் கொண்டிருந்தார்கள். ஸோ அவங்களுக்கு அது வாழ்க்கையை அவங்களுக்கு தங்களுடைய தரத்தை உயர்த்தி கொள்வதற்கு அது மிகவும் உபயோகமா உபயோகமா இருந்தது. அவருடைய கல்வி மேம்பாட்டுக்கும் அதிக உபயோகமாக இருந்தது. அது இல்லாம வேலை செய்வதற்காகவும் அதை பயன்படுத்தி கொண்டார்கள். அப்படிப்பட்ட திட்டம் அது. அதை நீங்க சுத்தமா நிறுத்திட்டீங்க. மடிக்கணினி போய் கொடுக்கல. இப்ப என்ன சொல்றீங்க?
அது பள்ளி கல்வி வரைக்கிறது வந்து கல்லூரிகளுக்கு கொடுக்குறாங்க. கல்லூரிகளுக்கு இருபது இப்ப அறிவிச்சிருக்கிறது வந்து
கல்லூரிக்கும் கொடுக்கல. எங்க கொடுத்தாங்க? இப்ப இப்பயும் அதான் அதான் நான் கேட்கறேன். அதுதான் மக்கள் மாணவர்களை ஏமாத்த. நீங்க சரியா படிங்க. என்ன ஏமாத்திருக்காருன்னா, இருபது இருபது லட்சம் மாணவர்களுக்கு மடிக்கணினி கொடுக்கப்படும்.
இருபது லட்சம் மாணவர்களுக்கு
எப்பையிலிருந்து? அடுத்த ரெண்டு ஆண்டுகளில். ஏங்க ஆட்சியை போயிருச்சு. நீ இன்னைக்கு உன் ஆட்சியில் அஞ்சு வருஷம் இருந்தா இது வரைக்கும் கொடுக்கல. நீ என்ன சொல்லியிருக்க? அடுத்த இரண்டு ஆண்டுகளில். என்ன இருபத்தாறுக்கு அப்புறம்? நீ இருபத்தாறுக்கு அப்புறம் நீ ஆட்சிக்கே வரமாட்டியே. நீ வீட்டுக்கு போற ஆளு, நீ ஏதோ நல்லது செஞ்சுட்டு போவன்னு பார்த்தா நீ ஆட்சி உன் ஆட்சி முடிஞ்சு போகுது இருபத்தாறு மேவோட. நீ அடுத்த ரெண்டு ஆண்டுகளில் நான் இருபது லட்சம் மாணவர்களுக்கு நான் மடிக்கணினி கொடுப்பேன்னு சொன்னா அதை ஏமா யாரை ஏமாத்துறது? அப்ப மாணவர்கள் எழுச்சிவாயர்கள் நினைச்சுக்கிட்டீங்களா நீங்க?
அவங்க அவங்க செஞ்சிருக்காங்க, அவங்க செஞ்சிருக்காங்கல்ல.
அதை ஓட்டு போடுவதற்காக அவன் அவன் மாணவர்கள் கேட்கறான், ஏன் நீ ஏற்கனவே இருபத்தி ஒண்ணுல கொடுத்த வாக்குறுதி எதையுமே நிறைவேற்றல, கல்வி கடன் தள்ளுவது அப்படின்னு சொன்னா அதையே நிறைவேற்றல. இப்ப திரும்பவும் நான் உனக்கு வாக்கு ஓட்டு போட்டு இருபத்தாறுல உன்னை ஆட்சியை கொண்டு வந்தா இதை நீ செய்வ அப்படின்னு சொல்ற. எப்படி நீ செய்வ? ஏற்கனவே நீ செய்யாத ஆள் மட்டும் நீ எப்படி நம்ப முடியும்? உங்க அப்பா ஏமாத்தினாரு, நான் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு சென்ட் நிலம் கூட ஒருத்தனுக்கு கொடுக்கல. அதே போல நீ எல்லா பொய்வான வாக்குறுதியாக சொல்லிட்டு எல்லாத்தையும் ஏமாத்தி விட்டு இன்னைக்கு திரும்ப அடுத்த ரெண்டு ஆண்டுகள் நான் கொடுப்பேன்னு சொன்னா அது மக்கள் எப்படி நம்புவாங்க?
மாணவர்களுக்கு இப்படி நம்பிக்கை வந்துருக்கு வந்திருக்கணும் சார். எப்படி அதை பார்த்தீங்கன்னா இல்லந்தேடி கல்வி, காலை சிற்றுண்டி, அது அதன் மூலயமா ஒரு நம்பிக்கை வந்திருக்கும்ல.
ஏன் ஏன்
சரி செஞ்சுட்டு நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இப்போ சொல்லியிருக்காங்க நம்ம கொடுப்பாங்க,
இல்ல இல்லந்தோடி கல்வி என்ன? இல்லந்தேடி கல்வி ஏன்னா காலை ஏன் சத்துணவு நீங்க யுஎன்ஓல வந்து அவன் வந்து பா பார்த்துட்டு ஒரு அறிக்கை கொடுக்குறான். என்னன்னா, சத்துணவு திட்டத்தினாலதான் தமிழகத்துல அதிகமான ஏழை எளிய மாணவர்கள் கல்லூரி பள்ளிக்கு வர ஆரம்பித்திருக்கிறார்கள்.
ஆய்வு செய்யப்படும்.
ஏறக்குறைய முப்பது சதவீதம் அதிகமாகி இருக்கிறது அப்படின்னு யுஎன்ஓ கொடுத்தான் ஒரு ரிப்போர்ட்டு. நீங்க இன்னொன்னு என்னன்னா, அந்த அதுல மட்டும் அதே உயர்கல்வி அதுலதான் நான் நாற்பத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மேல ஆச்சு.
இன்னொன்று கொடுத்துருக்காங்க, எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல தான் உயர்கல்வி அதையும் சொல்லியிருக்காங்க.
ஆமா, அப்படி இருக்கிற பொழுது நீ சத்துணவுன்றது வந்து அதுல என்ன சத்துணவு வந்து அதுக்குன்னே பள்ளியிலேயே சத்துணவு கூடம் என்று ஒன்றை வைத்து அங்கே சமைத்து அங்கே கொடுப்பாங்க.
ஆமா.
அதனால நேரத்துக்கு அந்த மா குழந்தைங்க சாப்பிட முடியும். இன்னைக்கு நீ காலை சிற்றுண்டி போடுறேன்னு சொல்றல, எங்க வெளிநபர்களுக்கு கொடுக்குற? யார் சமைக்கிறது? அதை வெளியாட்கள் சம்பாதிக்கிறாங்க. காலை சிற்றுண்டியுடைய பணத்தை யார்கிட்ட கொடுக்குற? நீ கவர்மெண்டா இது பண்றாங்க, வெளியாட்கள் சம்பாதிக்கிறாங்க. சம்பாதிச்சு அவன் ஏறக்குறைய ஒன்பது மணிக்கு கொண்டாந்து பள்ளிக்கு அவன் எட்டு மணிக்கு வந்தாலும் எட்டு மணிக்கு கொடுத்துருக்கணும், எட்டரை மணிக்கு வந்தாலும் அப்ப கொடுக்கணும். நீ பத்து மணிக்கு அவன் கொண்டாந்து கொடுக்குறான். பல மாணவர்கள் சாப்பிட்றதே கிடையாது. இதுல என்ன வெரிஃபிகேஷன் இருக்கு? எவ்வளவு கொண்டாந்து கொடுத்தாங்க, எவ்வளவு சாப்பிட்டாங்கன்றது என்ன யாருக்கு தெரியுது? நீ பார்சல் பண்ணி கொண்டாந்து கொடுக்குற, இந்த மாணவர்கள் சாப்பிடுவாங்களா? அது பெரும்பாலான தாய்மார்கள் என்ன சொல்றாங்கன்னா, காலையில நாங்க வீட்டுல இருந்து பள்ளிக்கு அனுப்புற பொழுது நாங்க வெறும் பட்னியோடு அனுப்ப மாட்டோம், நாங்க வீட்லயே சாப்பாடு போட்டு தான் அனுப்புறோம், அதனால இது தேவையில்லை, மதியானம் கொடுக்கறது நியாயம், காலையில கொடுக்கறது எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு பல தாய்மார்கள் சொல்லியிருக்காங்க. இது ஒரு ஏமாற்று வேலை, தனியார்கள் சம்பாதிப்பதற்காக கொண்டு வந்துபட்ட திட்டம். அதனால பள்ளி மாணவர்கள் இதனால எந்த வித பயனும் படையில்லை. ஸோ அதனால இல்லந்தோடு இல்லம் தேடி கல்வின்றதெல்லாம் ஏமாற்று வேலை தான்.
அப்புறம் இல்லந்தேடி மருத்துவம்னு சொல்றாங்களே,
ம் இன்னைக்கு எத்தனை பேருக்கு இப்ப நான் இல்லம் தேடி உங்க வீட்டுக்கு வந்தாங்களா யாராவது மருத்துவர்? இல்லை ஏதாவது மருந்து கொண்டு வந்து கொடுத்தாங்களா சொல்லுங்க. இந்த கிராமங்களில் கூட கேட்டு பாருங்க, ஏதாவது யார் வீட்லயாவது போய் இது மாதிரி மருத்துவர் வந்து உங்களை பரிசோதிச்சுட்டு உங்களுக்கு கொடுத்தாங்களா? கொசு அடிக்கிறதுக்கு ஆள் வரமாட்டேறான். இங்க ஃபார்மசின்னு ஒண்ணு ஆரம்பிச்சாருங்க. நீ போய் நீ போய் தயவு செய்து போய் பாருங்க, எந்த ஃபார்மசியாவது மருந்து இருக்கான்னு சொல்லி.
இப்ப மாநகராட்சி
அரசு பார்மசின்னு சொன்னாங்களா, ஒரு ஃபார்மசிலையும் மருந்து கிடையாது. கேட்டா அந்த மெடிசன் கிடையாது, இந்த மெடிசன் கிடையாது, நாங்க வச்சிருக்கிறது இதுதான். அப்ப யாரை ஏமாற்றுறீங்க? நீங்க எல்லாத்தையுமே பொய்யான தகவலை சொல்லி மக்களை ஏமாற்றுவதற்காகவே இந்த அரசு பொய்யான தகவலை சொல்லி கொண்டிருக்கிறது. மாணவர்களை ஏமாத்திட்டீங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்கனவே கொடுத்த மடிக்கணினியை கொடுக்கல, இனிமே கொடுக்க போறது இருபத்தாறுக்கு அப்புறம் அடுத்த ரெண்டு ஆண்டுகள் கொடுப்போம் அப்படின்னு சொன்னீங்க. எப்படி உங்களை நம்புறது? இப்பவே நீங்க பத்து லட்சம் கோடி கடனை வாங்கி வச்சிருக்கீங்க, அதற்கான ஒதுக்கீடு இல்லை. மாணவர்களை ஏமாத்திட்டீங்க. பெண்களை எப்படி ஏமாத்துனீங்க? பெண்கள்கிட்ட நீங்க என்ன சொன்னீங்க? எல்லா அனைத்து பெண்களுக்கும் உரிமை தொகை கொடுக்கப்படும் அப்படின்னு சொன்னீங்க. இப்ப நீங்க எத்தனை பாதி பேருக்கு தான் கொடுத்துருக்கீங்க. அதுவும் பல நபர்கள் அதுல புகார் சொல்லிட்டு இருக்காங்க. மீதி அவர்களுக்கு என்ன, அப்பா அப்பா இவர் உதயநிதி போய் மீதி இருக்கிற அனைத்து பெண்களுக்கும் கொடுப்போம் கொடுப்போம்னு சொல்லி பொய்யா சொல்ல வேண்டியது. இன்னைக்கு கேட்டா என்னன்னா தகுதியானவர்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்றீங்க. யா என்ன தகுதி?
நீங்க நான் அம்மா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து அரிசி போட்டாங்க, இருபது கிலோ அரிசி ரேஷன்ல போட்டாங்க. அத்தனை கார்டு தாரர்களுக்கும் கொடுத்தாங்க. ரெண்டே கால் கோடி ம பெண்கள் அதுல பயன்பெற்றாங்க. ரெண்டே கால் கோடி பெண்களுக்கும் இருபது கிலோ இருபது கிலோ அரிசி கொடுத்தாங்க. நீங்க கொடுத்துட்டு போக வேண்டியதுதானே ரெண்டே கால் கோடி பெண்களுக்கும் உரிமை தொகையை. இன்னைக்கு ஒரு கோடி பெண்களுக்கு தானே கொடுக்குறீங்க, மீதி பெண்களுக்கு கொடுக்கலையே. அப்ப பெண்களை ஏமாத்திருக்கீங்களா இல்லையா? இன்னும் பெண்களை என்ன கேட்கறாங்கன்னா,
அரிசி அரிசி கொடுக்கறதுக்கும் உரிமை தொகை கொடுக்கறதுக்கும் நிறைய வந்து வேலை வித்தியாசம் இருக்குல்ல சார்.
நீங்க அதே வேலை தானாங்க. நீ பெண்களுக்கு அதாவது அரிசிக்கும் அதுக்கு என்ன ஒரு வித்தியாசம் இருக்குன்னா, அரிசியாவது சரியாக அந்த குடும்பத்திற்கு பயன்படும். நீங்க பணம் நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, அதை எடுத்து கொண்டு போய் அவன் குடிச்சிட்டு போறான், பயன் இல்லாமல் போகுது. அதனாலதான் அதுதான் ஒரு சீன பழமொழி என்ன சொல்லுவாங்கன்னா, நீ மீனை கொடுப்பதை விட மீனை பிடிப்பதற்கு கற்றுக்கொடு என்று சொன்னார்கள்.
மீனை
அதனால நீங்க பணமா கொடுப்பதை விட, அதனாலதான் புரட்சி தலைவர் லேப்டாப் கொடுத்தாங்க, பணமா கொடுக்கல, லேப்டாப் கொடுத்தாங்க. அது பயன்பெறும். ஏன்னா என்ன முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கொடுத்து அவன் வாங்க மாட்டான். ஸோ அது எல்லா நிலையிலும் அவங்க பயன்படும். லேப்டாப் கொடுத்தாங்க, சைக்கிள் கொடுத்தாங்க, எல்லா நிலையிலும் அவங்க பயன்பெறும். இருபது கிலோ அரிசி கொடுத்தாங்க, எல்லா நிலையிலும் பயன்பெறும். ஸோ அப்படி பயன்பெறுகிற பொருள்களை கொடுத்தாங்க. இந்த அதுல ஆடு மாடு கொடுத்தாங்க, அது அப்படி அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தும். ஸோ இவைகள் உண்மையிலேயே அந்த குடும்பத்தை உயர்த்துவதற்கு பயன்படும். நீ சும்மா நீ ஓட்டு வாங்குறதுக்காக ஆயிரம் ரூபாய் கொடுக்குற மாதிரி நீ கொடுக்குற நீ, அதுல பல ஏமாற்று வேலை அதுல.
தாக்கல் பண்ற தொடக்கத்திலேயே தங்கம் தென்னரசு என்ன சொல்றாருன்னா, எல்லா விதமான தடைகளையும் தகர்த்தெறிவோம் அப்படின்னு சொல்லிட்டு புரட்சி கவிஞர் பாரதிதாசனுடைய கவிதைகளை மேற்கோள் காட்டி ரொம்ப வந்து முழங்கி வழ வழக்கமா வந்து சா ரொம்ப சாதுவா பேசுவாரு, ரொம்ப வந்து ஆக்ரோஷமா வந்து
ம் அதான் அவருக்கு ஒரே ஒரு திருக்குறள் தான் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். தன்னஞ்சு அறிய பொய்யற்க பொய்த்த பின் தன்னஞ்சே தன்னை சுடும். அவருக்கே தெரியும். வள்ளுவர் ரொம்ப அழகா சொல்றாரு. பட்ஜெட்டை பத்தி என்ன சொல்றாருன்னா, இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வலது அரசு என்று சொல்கிறார்.
மகத்தில்
என்ன ஏற்றலும் ஈட்டலும் என்ன இருக்குங்க? எதை கேட்டாலும் நீங்க மத்திய அரசு கொடுக்கல, அது கொடுக்கல, இது கொடுக்கலன்னு சொல்ற. இந்த அரசு இதை பொறுத்த வரைக்கும் புரட்டலும் உருட்டலும் தான் இருக்கே தவிர ஏற்றலும் இல்லை, ஈட்டலும் இல்லை, காத்தலும் இல்லை. இப்படி ஏமாற்றுகிற அரசு. அதனால பொய்யான தகவல் சொல்லிதான் நீங்க ஏமாத்தி கொண்டு இருக்கிறீங்க.
அகழ்வாய்.
அதனாலதான் அவரு இவர் எடப்பாடி என்ன சொல்றாருன்னா, இது விளம்பர மாடல் அரசு. அதுதான் அண்ணாமலை சொல்றது, இது வெற்று காகிதம், இதுல ஒன்றும் மக்களுக்கு இல்லை. பெண்களை ஏமாத்திட்ட, மா அரசு ஊழியரை ஏமாத்திட்ட, மாணவர்களை ஏமாத்திட்ட, பெண்களை ஏமாத்திட்ட, தொழிலாளர்களை ஏமாத்தி இருக்கிற. தொழிலாளர்களுக்கு நீ போக்குவரத்து தொழிலாளர் கொடுக்க வேண்டிய பென்ஷனுக்கு பணம் அலாட் பண்ணிருக்கிய, இது வரைக்கும் அலாட் பண்ணல.
ஆனா வித ஆனா விதவிதமா புதிய பேருந்துகள் நிறைய போகுது சார், எங்க பார்த்தாலும் நிறைய பேருந்துகள் போகுது.
ஆமா, அது அதுலயும் அதையும் நீ தனியாருக்கு கொடுத்துட்ட. நீ அதுல வேலை செய்யற ஆட்கள் எல்லாம் நீ அவுட் சோர்சிங்ல நீ எடுப்பான்னு சொல்லி அவங்களே எடுக்கிற.
இப்போ அரசு ஊழியர்கள் அப்புறம் அவங்கெல்லாம் போக்குவரத்து ஊழியர்கள் எதுக்காக போக்குவரத்து ஊழியர்களுக்கு அத்தனை சலுகைகள் புரட்சி தலைவரை கொண்டு வந்தாருன்னு சொன்னா அவன் அரசு ஊழியர் மாதிரி அவனுக்கு மாசம் மாசம் சம்பளம் வரும். நீ தனியார் அவுட் சோர்சிங்ல கொடுத்தன்னா எப்படி சம்பளம் வரும் அவனுக்கு? அது யாரு இன்னைக்கு கண்காணிப்பாங்க?
ஆகும்போது இந்த இந்த பட்ஜெட்டை வந்து மக்களுக்கு பயனா பயனற்றதா?
சுத்தமா பயன் இல்லைங்க. சும்மா ஏமாற்று வேலையான அந்த பட்ஜெட் இது. எந்த வித அதாவது ஒருத்தன் போகிற சமயத்திலேயாவது நல்லது செஞ்சுட்டு போவான்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்த்தாங்க இந்த பட்ஜெட்ல. ஏன்னா வரு தேர்தல் வேற வருது, அதுக்காகவே அதை அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னு நினைச்சேன். ஒண்ணுமே இல்லை, எதையுமே செய்யல. மக்களை அதை மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றல. சிலிண்டருக்கு நூறு ரூபா கொடுப்பேன்னு சொன்னா அதை நீ கொடுக்கல. மாசம் மாசம் ரீடிங் எடுப்போம் மின்சாரம் அப்படின்னு சொன்னீங்களா, அதுவும் எடுக்கல. ஸோ எதையுமே நீ செய்யல. இதை குறைப்பேன்னு சொன்ன பால் விலையை நீ அதிகமாக்கியிருக்கே தவிர அது அத்தியாவசிய பொருளுடைய விலை அதிகமாக இருக்கிற மூன்று மடங்கு ஆகியிருக்கே தவிர குறையல. மின்சார கட்டணத்தை ஏத்திட்ட, குடிநீர் கட்டணத்தை ஏத்திட்ட, சொத்து வரியை ஏத்திவிட்ட, எதையுமே குறைக்கல இந்த இதுல. நம்ம வரி இல்லாத பட்ஜெட் ஏற்கனவே இந்த வரியெல்லாம் போட்டி, அப்புறம் என்ன வரி இல்லாத பட்ஜெட்டு?
ஆனா ஏழை எளிய வீடு வீடு இல்லாதவர்களுக்கு கலைஞர் கனவு இல்லம், அதை
ஏங்க அதெல்லாம் மோடி ஏற்கனவே பண்ணிட்டாருங்க, சும்மா ஏமாத்தாதீங்க. நான் என்ன சார், ஏற்கனவே மோடி வந்து வீடு கட்டணும்னு ஒரு திட்டத்தை ஆகிய இந்தியா முழுவதும் அதற்காக பணத்தை ஒதுக்கி இன்றைக்கு பல இடங்கள்ல வீடு கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அதை வந்து அதை சொல்லி சொல்லியிருக்காங்க.
பிரதமர் பண்ணிட்டார், சும்மா ஏமாத்துறது வேலை இது.
இல்லை இவங்க கலைஞர் கனவு
கலைஞர் கணி இவங்க ஏற்கனவே சொன்னாங்க கலைஞருடைய வீடு திட்டம் எத்தனை வீடு கட்டிக்கிறது இது வரைக்கும். அதனால
பொது பட்ஜெட் தான் சொல்றீங்க, அது போல வேளாண் பட்ஜெட் அதை பத்தி உங்களுடைய பார்வை?
வேளாண் பட்ஜெட்ல ஒரு அடிப்படையில் ஒன்னே ஒன்று சொல்றேன், ஒரே ஒரு இதுதான். நீங்க வாக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத பட்ஜெட்டுங்க. நீங்க விவசாயிகளுக்கு என்ன தேவை? ரெண்டு தாங்க. ஒன்று, அவங்க விவசாயம் செய்வதற்கான தண்ணி தேவை. இன்னொன்று, அவங்களுக்கு உரிய ஆதார விலை சரியாக இருக்கணும். ஸோ தண்ணியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மேகதூத அணை கட்டுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க பட்ஜெட்லேயே பணம் ஒதுக்கிட்டாங்க கர்நாடகாவில். ஸோ அதை கட்டி முடிச்சிட்டான்னா இங்கே காவிரியில் வர கொஞ்சம் நஞ்சம் தண்ணியும் வராது. ஸோ அதற்காக எந்தவித எதிர்ப்பும் இந்த அரசு செய்யலை. ஸோ அதற்கான தடையும் எதுவுமே இல்லை. அது தடுப்ப தடுப்பதற்கான எந்த முயற்சியும் எடுக்கலை. ஒன்று. இன்னொன்று, ஆதார விலை இருக்க நீ என்ன உன்னுடைய இருபத்தொன்னாவது வாக்குறுதியில் இருபத்தொன்னாவது வருஷம் என்ன சொன்ன? நெல் நெல்லுக்கு குவிண்டாலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கப்படும் அப்படின்னு சொன்ன. அதிமுக அரசு ரெண்டாயிரம் அதிகபட்ச விலை வந்து ரெண்டாயிரம் தான் சொல்லியிருக்கு. ஆனா நாங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுப்போம் அப்படின்னு சொன்னேன்.
அது படிப்படியாக உயர்த்தப்படும் அதையும் சொன்னாங்க.
ஆனா இப்ப என்ன? ஆ ஆமா சொன்னீங்கல்ல, நீங்க என்ன என்ன நடந்திருக்கு? நீங்க ஆயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு மேல கொடுக்கறது கிடையாது.
அது வேறு விதமா வந்து இன்னொன்னு சொல்றாங்க அதுல, அதாவது நெற்களஞ்சிய மாவட்டம் தவிர தமிழகம் முழுவதும் நெல் உற்பத்தியை வந்து அதிகப்படுத்த தீவிர நடவடிக்கை எடுக்கப்படும்.
அது ஆமா அப்படிலாம் சொன்னாங்கல்ல, என்ன பண்ணாங்க? அதான் ஆயிரத்தி எழுநூறு ரூபா நீ அதிகபட்ச விலை ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கூட இல்லை, ரெண்டாயிரமே இப்ப கொடுக்கலையே நீன்னு அதையும் குறைச்சிட்டேன். ஸோ அதனால இன்னைக்கு என்ன ஆச்சு, சாகுபடி செய்கிற நிலம் ஏறக்குறைய நாலு லட்சம் ஏக்கர் நிலம் இப்போ குறைஞ்சிருக்கு.
அதனால இப்போ சாகுபடி செய்யறதுக்கு நம்ம விவசாயிகள் தயாராக இல்லை. அதுபோல் கரும்பு டன்னுக்கு நாலாயிரம் கொடுப்பேன்னு சொன்னேன், அதுவும் கொடுக்கல. அது போல கரும்பு விவசாயிகளுக்கு சேர வேண்டிய பணத்தை நான் அந்த தொழிற்சாலையிலேருந்து பெற்று தருவேன்னு சொன்னேன், இது வரைக்கும் ஒரு பத்து பைசா வாங்கி கொடுக்கல. இப்போ இப்படி மக்களையும் விவசாயிகளையும் ஏமாற்றுகிற பட்ஜெட் தானுங்க அது. சும்மா நீ அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு வாயாலேயே ஊடகங்களையும் சில ஊடகங்களை வைத்துக்கொண்டு சில பத்திரிகைகளை வைத்துக்கொண்டு ஆட்சி நடத்துகிறாரே தவிர உண்மையிலே மக்களுக்கு நன்மையில் போகவில்லை.
மிக்க நன்றி சார்.